நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திருமிகு Mugil Veerappan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவினுடைய இளைஞரணி சார்பாக நேற்று வள்ளுவர் கோட்டத்துல அறிவு திருவிழா நடந்திருக்குது. இதுல புத்தக கண்காட்சியும் இடம்பெற்றிருக்குது.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை விஷா காலத்தில் உடனே வந்து எம்ஜிஆர் வந்து பேர் மாற்றினாராம். என்ன பேர்? அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு மாற்றினாராம். அவர் சொல்கிறார், அடுத்து அடுத்த மாநிலத்தில் கட்சிக்கு உறுப்பினரில் அது பேர் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நான் இப்போ கேட்குறேன், திருப்பியும் வர்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் எங்கேருந்து வந்துச்சு பேர்? யார்கிட்ட இருந்து வந்துச்சு? பெரியாரை மழுங்கடித்து, பெரியாரை இழிவுபடுத்தி, பெரியாரை அவமானப்படுத்தி ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தானே திமுக. சொல்லுங்கள், இல்லைன்னு சொல்லுங்கள்.
பெரியார்ட்டிருந்து முரண்பட்டு வெளியே வந்து வந்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி.
அப்புறம் பெரியாருக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
ஆனா பெரியாருடைய கொள்கைகளை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா பெ
என்ன கொள்கை ஏற்றுக்கிட்டீங்க? பெரியாருடைய கொள்கையில் என்ன ஏற்றுருக்கிறீங்க இதுவரை? சமத்துவம் பெரியார் பேரில் கட்டுவீங்க, சமத்துவ சுடுகாடை கட்ட மாட்டீங்களா? இது என்ன லாஜிக்கு? அடுத்து கொள்கை வழி நடந்து வந்த திமுகவா, பயம் வழி நடந்து வர்ற அண்ணா திமுகவா? ஒன்று சொல்கிறேன், நீங்கள் கொள்கை வழி நடந்த இயக்கம் இல்லை, கொள்ளை அடித்து வழி வந்த இயக்கம். பதில் உண்டா? அடுத்து பத்து அமர்வுகள் நடத்தியிருக்காங்க, நாற்பத்தி நாலு பேச்சாளர்களாம். அப்படியே தமிழ்நாட்டையே புரட்டி போட்டு மூன்றாம் உலகப் போருக்கு யுத்தத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய நாற்பத்தி நாலு போர் மறவர்கள். தமிழீழ தாயகத்தை என் தலைவன் எங்கோ ஒரு உலக பூமி பந்தின் உருண்டையில் மூலையில் உட்கார்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற பரிதாப சூழலில் இந்த நாற்பத்தி நாலு பேர் அடுத்த களத்துக்கு தற்கொலை படையிலிருந்து, கரும்புலி படையிலிருந்து, கடற்புலி படை வரை, தரைப்படையிலிருந்து விமானப்படை வரை போராட போகிற நாற்பத்தி நாலு பேர் அங்கே அப்படியே அமர்வில் உட்காந்து பயங்கரமாக கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. முடியெல்லாம் கூட அதிர்ந்துச்சான் பார்க்குறவனுக்கு. இத்தனை ஆண்டு காலம், எழுபத்தைந்து ஆண்டு காலம் கட்சி நடத்திட்டு கூட்டணி வச்சிருக்கிறீங்க. இருபத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு கூட்டணி வச்சிருக்கிறீங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கலாமே, மக்களுக்கு நல்லது செஞ்ச கட்சின்னு சொல்கிறீங்களே, மக்களுக்காக பணியாற்றுகிறோம்னு சொல்கிறீங்களே, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு வழிவந்தோம்னு சொல்கிறீங்களே, மக்கள் தான் உங்களை அங்கீகரித்து இருக்கணும் அல்லவா? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கூட்டணி? தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், உண்மையிலேயே திராவிட இயக்க கொள்கையை நாங்கள் வீதிகளில் கொண்டு போய் நிறுவியிருக்கிறோம், பெரியாரின் கூற்றுக்களை அன்றாடங்காட்சி மக்களிடம் நாங்கள் படிக்க வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிற தெம்பும் திராணியும் திமுகவிற்கு இருக்குமே. ஆனால் தனியாக நின்று பாருங்கள். சரியான கட்சியாக இருந்தால் தனியாக நின்று பாருங்கள். தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டில் தனியொரு இயக்கமாக தன்னைத்தானே நிமிர்த்தி கொண்டு ஓடாத மானும் போராடாத இனமும் வெற்றி பெறாது என்று என் இனமானத்துடைய தேசிய தலைவன் சொன்ன கூற்றிற்கு நாங்கள் போராடுகிற மானாக இன்றைக்கு தமிழ்நாட்டு வீதிகளில் வலம் வருகிறது என்றால், முதலாவது மாநில மாநாட்டுக்கு ஒரு தம்பி இறந்து போயிட்டான். போனவாங்க, ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவன், திருவள்ளூரில். கட்சியினுடைய தொண்டர்களும் கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் இணைந்து அந்த தொண்டனுக்கு வீடு கட்டு கொடுக்கிற சூழலை இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகம் வானுயர எட்டி பார்த்திருக்கிறது. எங்கே எந்த கட்சி தொண்டனுக்காவது எந்த கட்சியாவது வீடு கட்டி கொடுக்குமா? ஒரு வருடம் அந்த குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற நல்ல செய்தி தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிறது என்றார். யார்கிட்ட நீங்கள் மோதுறீங்க? அஸ்திவாரம் இல்லை, பேஸ்மட்டம் வீக்கு.
கட்டமைப்பு இல்லைன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன கட்டமைப்பு இல்லை?
தவெக கட்டமைப்பு இருக்குதா?
கட்டமைப்பு இருக்கிறதுனால தான் தேர்தல் களத்துக்கே வர்றோம்.
கேண்டிடேட்ஸ் இன்னும் அறிவிக்கலையே, இன்னும் வேட்பாளர்கள் இன்னும் அறிவிக்கலையே.
ஏன் நாங்கள் ஏன் நீங்கள் அறிவிச்சிட்டிங்களா? நீங்கள் போட்டிங்களா எல்லா இடத்துலையும்?
ஆனா அவங்க கிட்ட ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் இருக்குதுல்ல.
என்ன பேஸ்மெண்ட் இருக்குது?
அவங்க அவங்க நினைச்சா கூட நாளைக்கு கூட அறிவிச்சிருவாங்கல்ல.
கொள்ளையடித்து நான் ஒன்று சொல்லவா? உங்களுடைய பேஸ்மெண்ட் பணத்துகளால் அடுக்கப்பட்டிருக்கிற பேஸ்மெண்ட்.
சரி சரி அவங்க பணத்தெல்லாம் வச்சிருக்க பேஸ்மெண்ட் தான். உங்களுக்கு என்ன பேஸ்மெண்ட் இருக்கு?
எங்களுக்கு வலுவான எக்கு கோட்டையான பேஸ்மெண்ட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? லட்சோப லட்சம் தொண்டர்கள் கூடி நிற்கிறான். பேஸ்மெண்ட் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கான். கட்சி என்ன காசு கொடுத்து கூட்டிகிட்டு வருது அவங்க மாதிரி இரநூறுவாய்க்கு முந்நூறுரூவாய்க்கும். யார்கிட்ட பேஸ்மெண்ட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? எந்த காசும் கொடுக்காமல் பட்டினியாக கிடந்தாலும் என் தலைவனை பார்ப்பதற்கு நான் வருகிறேன் என்று தம்பட்டம் அடித்து கொண்டு வருகிற தம்பிகளை தான் பார்க்க முடியும். நீங்கள் உங்கள் மாதிரி இரநூறு ரூபாய்க்கு ஆளு கூட்டி அந்த கூட்டம் கூட்டுற கூட்டமானாங்க. யார்கிட்ட பேஸ்மெண்ட்டை பற்றி பேசுறீங்க? உங்கள்கிட்ட பேஸ்மெண்ட் இருக்குன்னா எங்கே அஞ்சு பைசா கொடுக்காம கூட்டிகிட்டு வாங்க பார்ப்போம். சரக்கு வாங்கி கொடுக்காம கூட்டிகிட்டு வாங்க. ஓசி பிரியாணி கொடுக்காம வாங்கி கூட்டிகிட்டு வாங்களே பார்ப்போம், தைரியம் இருந்தா.
நீங்க தொண்டர்களை கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கே, திமுக தொண்டர்களை.
இல்லை நான் என் நான் ஒன்றும் கொச்சப்படுத்தலை, நீங்கள் ஏன்டா கொச்சப்படுத்திட்டு இருக்கீங்க அந்த தொண்டனை? நீங்கள் ஏன் தான் பதினாலு அம்மா பணா பத்து அமர்வுகள் நாற்பத்தி நாலு பேச்சாளர்கள் எதுக்கு? இன்னும் குடி டூ பாயிண்ட் ஓவில் இன்னும் நூறு கடை கூடுதலாக திறப்போம். இனிமேல் பத்து மணிக்கு கடை திறப்போம்னா விடிய காலம் நீ ஆறு மணிக்கு போனாலும் சரக்கு கிடைக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் தான்
சரி, தவெக வந்தா மதுவிலக்கு அமல்படுத்திடுமா?
படுத்துவதற்கு முயற்சிப்போம். மக்கள் முடிவெடுப்பார்கள். நீங்கள் பாருங்கள், நீங்கள் சொல்லாததை செய்வோம், செய்வதை சொல்வோம். இது எங்கள் பாணியெல்லாம் கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. மது என்பது உலக நாடுகள் முழுவதும் இருக்கிறது. ஆனால் இங்கே மது உருவாக்கப்படும், அது இயற்கை மதுபானமாக இருக்கும். உங்களை போல் செயற்கையெல்லாம் கொண்டு வர மாட்டோம். குடிக்க வச்சு கும்மாளம் போடுற அளவுக்கெல்லாம் கொண்டு வர மாட்டோம். யார் குடிக்கிறானோ அவனுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவோ அவ்வளோதான். அதுங்க இயற்கை மதுபானம் தான். அளவுக்கு மீறி ஒரு குவார்ட்டர்னா குவார்ட்டர் தான், அதுக்கு மேலே நீ வாங்க முடியாது, அட்டை கொடுத்துருவாங்க.
நீ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ? குவாட்டரை வாங்கிக்கிட்டு ஒம்பது முறை ஊற்றி ஊற்றி நக்கி நக்கி குடிச்சுட்டு திரிய வேண்டியதான். வரைவு திட்டத்தை உருவாக்காத இயக்கம் இந்த இயக்கம். தமிழக வெற்றி கழகம் வரைவு திட்டத்தை உருவாக்கி வருகிற இயக்கம். எழுதி வச்சுக்கோங்க, நடக்க போகுது பாருங்க. கையை விட்டு மடிச்சுக்கிட்டு ஏற்றிட்டு சொல்கிறேன் நான். தெம்போட தைரியத்தோடு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சும்மாலாம் இல்லைங்க. காந்தல் மலரை சூடுகிற மாதத்தில் வாகை மலர் சூடிய வெற்றி கொடி தமிழ்நாட்டு வீதிகளில் எல்லா இடத்திலும் பறக்க தொடங்கும். அதான் பேச மாட்டோம். உங்கள் மாதிரி பணம் பணத்தால் பேச மாட்டோம் கிடையாது, உழைப்பால் பேச மாட்டோம். அடுத்து சொல்கிறாங்க, அறிவு திருவிழா இது அடிமை திருவிழா இல்லை. ஹே, நான் ஒன்று கேட்கவா உங்கள்கிட்ட? இன்றைக்கி இருக்கிற மூத்த சாதி அமைச்சர்கள், ஜாதியவாத அமைச்சர்கள், மூத்த ஆதிக்கவாதிகளாக இருக்கிற அமைச்சர்கள் குடும்பத்திலேருந்து வாரிசுகள் உருவாக்கி வச்சுருக்காங்கல்ல எல்லாருக்கும். எவனாவது ஒரு பறையன் அல்லது பள்ளன் சமூகத்திலேருந்து வந்து அமைச்சரானவன் எவனாவது வாரிசை உருவாக்கியிருக்கிறானா? ஏன் சார் உருவாக்கலை? அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள். கேட்டால் நீங்கள் சொல்கிறீங்க இது அடிமை அடிமை திருவிழா இல்லைன்னு. அதுக்கு பேர் என்ன? ஆராசாவை துணை முதலமைச்சர் ஆக்காமல் இருக்கிறதுக்கே அடிமை திருவிழா.
இல்ல, அதிமுகவை தானே அவர் அடிமை திருவிழா அடிமை திருவிழான்னு அவங்கள தானே சொல்லியிருக்கிறாரு.
எதுக்கு அடிமை?
அதிமுகவை தானே சொல்லியிருக்கிறாரு.
என்ன அடிமையாக இருக்குது?
ஆமா, பாஜகவுக்கு அடிமையா இருக்குன்னு சொல்றாங்க.
ஏன் நீங்கள் அடிமையா இல்லையா? தமிழ்நாட்டில் நீங்கள் தானே ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே அடிமையாக இருந்தீங்க. அதுக்கு பேர் என்ன?
யாருக்கு? யாருக்கு?
பாஜகவுக்கு.
பாஜகவுக்கு அவங்க அடிமையா இருந்தாங்களா?
ஆமாம் இருந்தாங்க, பதவி அனுபவிச்சாங்கல்ல, சுகபோகத்தை அப்படியே சொகுசாக இருந்தாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன?
அவங்க காங்கிரஸோட தானே சார் கூட்டணியில இருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று யாரோட கூட்டணியில் இருந்தாங்க? கூட்டணியில் ஆட்சியில் பங்கு வகிச்சது யார்? அப்போ அது அடிமை இல்லையா? ஏன் இப்போவே நீங்கள் காங்கிரஸுக்கு அடிமையாக தான் இருக்கீங்க. எப்படி அது பதவி கிடைக்காதா மத்தியில்?
காங்கிரஸுக்கு அவங்க காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவங்க யாருக்குமே அடிமையா இருக்க மாதிரி தெரியலையே.
அப்போ அப்போ அண்ணா திமுக என்ன பாஜகவோட ஒப்பந்தம் போட்டு கூட்டணியில் இருக்காங்களா சொல்லுங்கள்.
அது அதிமுக தான் சொல்லணும்.
அதுக்கு ஏன் நீ உங்களுக்கு வருத்தப்படுறீங்க நீங்கள்? அவங்க இன்னும் கூட்டணி ஒப்பந்தமே முடிக்கல. உங்கள் மாதிரியா தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு குத்த ஓட்டது மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிற குந்திக்கிட்டு என்ன செஞ்சாலும் நீங்கள் கண்டுக்காத, உனக்கு காசு வேணும் வந்தோம், இந்த கொள்கை கோட்பாடெல்லாம் அங்கிட்டு தூக்கி வச்சுருங்க கம்யூனிஸ்ட்டுகளை. விசிகா இங்கே வா, சமூக நீதியெல்லாம் அங்கிட்டு தூக்கி வச்சிருங்க, நான் செய்கிறது நீ செய். காசு வேணும் வந்தான். இதுதான் கோட்பாடு இல்லை உங்கள் கோட்பாடு. அடுத்து நிறைய பேசுகிறாங்க, பரீட்சை எழுதுவாங்களாம், அதில் ஊனா போட்டு பிள்ளையார் சொல்லி போடுவாங்களாம். அதிமுக பற்றி பேசுகிறாரு. நான் கேட்குறேன், ஊனா போட்டு பிள்ளையார் சொல்லி போடுறது நீங்கள் சரியாக எழுதுறீங்களா? ஊ என்பது எதை குறிக்கும் தெரியுமா? உயிரெழுத்துக்களை குறிக்கும். அது பேர் பிள்ளையார் சொல்லி இல்லை. யார்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க?
திராவிடம்னு பேர் கேட்டாலே பாசிசம் கதர் தான். நீங்கள் தான் பாசிசம். திராவிடத்தை ஒழித்த பாசிசமே இவர்கள் தான். திராவிடம் என்கிற சொல்லாடலை கேலிக்கூத்தாக்கிய பாசிசமே இவர்கள் தான். திராவிடம் என்கிற நற்சொல்லை எங்களை போன்றவர்களை பயன்படுத்தப்படாமல் அதை நசுக்கி பிழிந்ததும் இந்த பாசிசம், திமுக பாசிசம் தான். யாரை பற்றி பாசிசம்னு பேசுறீங்க? புது புதுசாக வர்றாங்களாம். நீங்கள் புதுசாக தோன்றும் போது என்ன வந்தீங்க? அவர் முதலமைச்சர் பேசுகிறார், ஒரே நிலா ஒரே சூரியன் ஒரே திமுக. அப்போ தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்குமா ரெண்டு திமுக இருந்தால்? இதோட உங்களுக்கு புரிதல் இல்லையா? சரி, ரெண்டு திமுக வேணால் இருந்துக்குவோம், தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்குமா? ஒரே நிலாமா ஒரே சூரியன்? ஆமாம், பூமி ஒரே பூமி தான், யார் இல்லைன்னு சொன்னால்? ஒரே வியாழன் கிரகம் தான் உலகத்தில் இருக்குது, ஒரே ஒரு சூரியன் தான், ஒரே ஒரு திமுக தானா இருந்துக்கோ. அது அமாவாசை திமுக வெளிச்சம் தராது. அது நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு இருக்கிற சூரியன், அது வெளிச்சம் கொடுக்காது. பூமி சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. திமுக என்பது நீங்கள் ஒன்றா இருந்துக்குங்க, யார் வேண்டான்னா. தமிழ்நாட்டில் இது மட்டும்தான் ஆளுமா அப்படின்னு இவங்களாக கற்பனையில் பேசிக்கிறாங்க. எந்த காலகட்டத்திலும் பத்தாண்டுகள் தொடர்ச்சியாக ஆண்ட வரலாறு திமுகவிற்கு இல்லை. அதாவது தமிழக முதல்வர் உணர வேண்டும். பெரிய கனவுல இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களது பகல் வேஷமும் பகல் கனவும் உடைத்தெறியப்படும். தமிழக வெற்றி கழகம் உடைப்பாங்க. வாங்க, சின்ன பிள்ளைங்க தான் வரப்போகிறாங்க, மோதி பார்ப்போம் வாங்க. அன்னைக்கு பேஸ்மெண்ட்டு யாருக்கு வீக்கு யாருக்கு லீக்குங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து இந்த குறைமுருகன் ஒருத்தர் இருக்கிறார், அமைச்சராக இருக்கிறார்ல, அவர் வேறு என்ன? குறைமுருகன் தானே.
துரைமுருகன்.
பேசுகிறதெல்லாம் குறை, வாழ்கிறதும் குறை, கொள்ளையடிப்பதே அதுக்கு பேர் என்ன? குறை தானே.
அதுக்கான ஒரு அமைச்சரை நீங்க பேச
ராஜராச ராஜராச சோழனுக்கு ஈக்குவலாக ஒருத்தர் கொண்டாந்து பேசணுமா, நிப்பாட்டணுமா? அதுவும் உதயநிதி. ஏய், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காவிரியின் குறுக்கே கட்டிய கல்லணை இன்னமும் உயிர்ப்பாக இருக்கிற உங்கள் மாதிரி திருவண்ணாமலையில் கட்டின பாலம் அடிச்சுக்கிட்டு ஆற்றுல போடுச்சு, அதுவா சொல்லுங்கய்யா? தஞ்சை பெருவுடையார் நிலத்தில் பிரகதீஸ்வரர் ஆலயம்னு மாற்றினதே நீங்கள் தான். தஞ்சை பெருவுடையார் கோவில் இன்றைக்கும் கம்பீரமாக ரெண்டாயிரம் ஆண்டுகள் காட்சி தருகிறது என்றால் அது என் முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் ராசராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் ஆண்ட புண்ணிய தேசம். யாரை யாரோட கொண்டாந்து ஒப்பிடுறீங்க? இன்னைக்கும் தலை நிமிர்ந்து நிற்கிறது திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் பொழந்துக்கிட்டு நிற்கிது, அது மாதிரியா கட்டினாங்க?
என்ன பேச்சு பேசுகிறீங்க நீங்கள்? குறைமுருகன், உங்களது குல குரலை உயர்த்தி பேசாதீர்கள், உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் எத்து எந்திரிச்சு. அதை எங்கள் அண்ணன் ஆதவு சொன்னார், உங்கள் மாதிரி நடக்க முடியாத பொதுச் செயலாளரை நாங்கள் வச்சுக்கலன்னு சொன்னார். தெளிவாக அடித்தார். இப்பவும் சொல்கிறேன், பேச தெரியாத வரலாறுகளை குழப்பி பேசுகிற குறைமுருகன் அவர்களே, உங்களது குரல் வளம் சற்று குறைத்து கொள்ளுங்கள், பொருத்தமாக பேசுங்க. இன்னும் கொள்ளையடிப்பதற்கு பொருத்தி பொருத்தி பேசிக்கிட்டீங்கன்னா இன்னி முடிஞ்சு போனது. உங்கள் அற்ப வாழ்க்கைகள் ஆ ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதில் நானும் ஒருவன். பொய்யா சொல்லாதீங்க, புரட்டுகளையே வாழ்க்கையை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பேசுவது என்பது ஏற்கத்தக்கதல்ல. ஆக மாபெரும் கம்பீரமாக ஈழ தேசத்தில் சிங்களவர்களை கொண்டு வந்து அந்த பெருவுடையார் கோவிலை கட்டிய என் முப்பாட்டன். நீங்கள் என்னத்தை கட்டினீங்க? கட்டினதெல்லாம் பொழந்துக்கிட்டு இருக்கு, அடிச்சுக்கிட்டு போகுது. இப்போ என்ன அந்த எஸ்ஐடி, உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டவா? எஸ்ஐடியில் யார் வேலை செய்கிறது? அதை எதிர்க்கிறாங்களாம். எதுக்கு எதிர்க்கிறாங்கிறத தான் இப்போ நான் சொல்லவா. தஞ்சாவூரில் பதிமூன்று வயது சிறுவனுக்கு பாலியல் தொல்லை. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே கல்லூரி மாணவி கர்ப்பம். பொள்ளாச்சியில் தனியாக இருந்த பெண்ணின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பாலியல் வன்கொடுமை. மதுரையில் ஏழு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை வன்கொடுமை. ஆடு மேய்க்கச் சென்ற சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரம். தஞ்சாவூரில் பதிமூணு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முன்னாள் ஆசிரியர். ஈரோடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பேராசிரியைக்கு கல்லூரி முதல்வர் பாலியல் தொல்லை. இதான் பேஸ்மட்டம், திமுகவின் பேஸ்மட்டம்னு சொன்னீங்கல்ல, இது. அடுத்து ஒன்று காட்டுறேன். பேட்ச் ஒர்க் புரியுதுங்களா? பேட்ச் ஒர்க்கு பேஸ்மட்டம்னா எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இன்னமும்
அந்த வீடியோ அப்படியே இருக்கு திரு சார் காமிச்சு.
இதனை கருத்தில் கொண்டு திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறையை இணைக்கும் வகையில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கண்ணாடி இழைப்பாலம் கட்ட தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. வள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறையை இணைக்கும் புதிய கண்ணாடி பாலம் பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த கண்ணாடி பாலம் இரண்டு முறையாக சேதமடைந்தது. கண்ணாடி பாலத்தில் விரிசல் விழுந்துள்ள நிலையிலும் சுற்றுலா பயணிகள் நடந்து செல்ல மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது.
இதான்
விரிசல் ஏற்பட்டுள்ள பகுதி.
கண்ணாடி பாலம் விரிசல் கண்டுக்கலை. அடுத்து
இப்படி பள பளவென இருக்கும் இந்த போர்டை போலத்தான் அரசால் போடப்பட்ட ரோடும் இருக்கும் என நம்பி பார்க்கும் போது வடிவேலுவின் கிணத்த காணும் காமெடியைப் போல நாமும் ரோட்டை காணோம் என புலம்ப வேண்டியதுதான்.
இதான் திரு திராவிட மாடல்,
பாடுபடுத்துறாங்கன்னு கண்ணீரோடு பேசிய ஊராட்சி மன்ற தலைவி.
என்ன ரொம்ப சித்திரவதைப்படுத்துறாங்க. ஏற்கனவே ரொம்ப பிரச்சனையில தான் இருந்தேன் நான். இந்த பிரச்சனையிலேயே என்னால சமாளிக்கவே முடியல.
சமூக நீதி.
கோர்ட்டு கேஸுன்னு தான் போயிட்டு இருக்கேனே தவிர மக்களுக்கு என்னால் நிறைய ஃபுல்ஃபில்லாக வேலை செய்ய முடியல.
என்ன படாத பாடுபடுத்துறாங்கன்னு கண்ணீரோடு பேசிய ஊராட்சி மன்ற.
எப்படி இருக்கு பதில் சொல்லுங்கம்மா. மக்கள் பதிலளிக்க தொடங்குவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்தை ருசிப்பது இவர்களுக்கு கடைசி ஆண்டு, இனி வாய்ப்பே இல்லை. ஆகையால் நான் எப்பவும் சொல்கிறேன், இந்த திராவிடம் என்கிற புனித சொல்லை தயவு செய்து, புனித வார்த்தையை எங்களுக்கு கொடுத்த இரட்டைமலை சீனிவாசனாரை தயவு செய்து அவமானப்படுத்த வேண்டாம். திராவிடம் என்பது தமிழர்களுக்கு உரித்தான சொல் மட்டுமல்ல, பார்ப்பனியத்திற்கு நேர் எதிரான சொல் என்பதை இவர்கள் புரிந்து கொண்டு நல்லாட்சி நடக்க நாடு தயாராகி கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் என்கிற தன்னிகரில்லா தமிழர்களுடைய அமைப்பு அதை பறைசாற்ற உறுதி எடுக்கிறது என்பதை உங்களிடத்தில் சொல்கிறேன்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.